அன்பார்ந்த தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, அதாவது அமெரிக்காவினுடைய அதிபர் Trump India வின் மீது 50% வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அடாவடியை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அடாவடியை ஒரு கடுமையான எதிர்வினையாற்றாமல் Modi அரசு ஒரு அடிமையாக நடந்து கொள்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு அடிமைத்தனங்களையும் Modi அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய நெருக்கடிக்குள்ளாகி America சொல்லக்கூடிய அனைத்து வேலைகளையும் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் நாடு காலனியாக நோக்கி தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இதை போன்ற ஒரு தருணத்தில் எமது மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இதை ஒரு பிரச்சார இயக்கமாக எடுத்துள்ளோம். இதை அனைவரும் இதே போல வெளியில இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக முதல்ல இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் வாசிக்க இருக்கிறேன். முடிந்த தோழர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் இது போன்று வாசித்து தங்களோட கண்டன குரல்களை எழுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி, அமெரிக்காவுக்கு நாட்டை அடிமையாக்காதே, வேண்டும் ஜனநாயகம். செப்டம்பர் 5 வஉசி பிறந்த நாளில் தமிழ்நாடு, புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டம், தெருமுனை கூட்டம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, உலக மேலாதிக்க பயங்கரவாதியும் பாசிஸ்டுமான அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump நமது நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் மீது 50% வரி விதித்துள்ளார். ஆகஸ்ட் 7 முதல் 25% வரி அமலுக்கு வந்துள்ள நிலையில் ஆகஸ்ட் 27 முதல் கூடுதல் 25% வரி அமுல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Trump இன் இந்த வரி விதிப்பால் ஜவுளி, ஆயத்தாடை, இறால், தோல், காலணி உற்பத்தி செய்யும் தொழில்கள் அதிகமாக பாதிப்புக்குள்ளாக போகின்றன. ஏற்கனவே பாசிச Modi அரசின் GST உள்ளிட்ட பொருளாதார பயங்கரவாத தாக்குதல்களால் நலிவடைந்து போயிருக்கும் இத்தொழில்கள் Trump இன் வரி விதிப்பால் ஒட்டுமொத்தமாக நொடிந்து போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் Trump அரசு இந்த வரி விதிப்பை ஆயுதமாக பயன்படுத்தி Modi அரசை பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நிர்பந்தித்து வருகிறது. குறிப்பாக காம்பாக்ட் எனப்படும் இராணுவ கூட்டணி, துரித வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத்தை ஊக்குவித்தல் என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு ஒப்பந்தங்களில் Modi அரசு கையெழுத்திட்டு வருகிறது. இதனால் விவசாயத்துறை, பால் உற்பத்தி துறை, அணுசக்தி துறை, கல்வித்துறை, இராணுவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை அமெரிக்க கார்ப்பரேட்டுகளுக்கு திறந்துவிட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் அடகு வைப்பதற்கு ஆயத்தமாகி வருகிறது பாசிச Modi அரசு. 1990களில் காங்கிரசும் வாஜ்பாய் அரசும் மறுகாலனி ஆதிக்கத்திற்கு நமது நாட்டை திறந்து விட்டது போல தற்போது நாட்டை அமெரிக்காவின் காலனியாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக இறங்கியுள்ளது பாசிச Modi அரசு.
உலகில் எந்த ஒரு நாட்டிற்கும் America 50% வரி விதிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்களே கேள்வி எழுப்பி வரும் நிலையில் 56 இன்ச்சு மார்பு கொண்ட Modi தலைமையிலான பாஜக அரசோ வாய்மூடி கிடக்கிறது. ட்ரம்பின் அடாவடித்தனமான வரி விதிப்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனடா, மெக்சிகோ, பிரேசில், ஐரோப்பிய ஒன்றியம், சீனா போன்ற நாடுகள் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரி விதிப்பது போன்று நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடு என மார்தட்டிக் கொள்ளும் Modi அரசோ ட்ரம்பிற்கு எதிராக சிறு துரும்பை கூட அசைக்க மறுக்கிறது. தற்போது மட்டுமல்ல, இதற்கு முன்னர் நடந்த பல சம்பவங்களிலும் Modi அரசு அமெரிக்க அடிமைத்தனத்தை வெளிக்காட்டியிருக்கிறது. அமெரிக்காவில் Trump ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவில் இருந்து 100க்கும் மேற்பட்ட இந்தியர்களை கைவிலங்கிட்டு இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு கூட அனுமதிக்காமல் ராணுவ விமானத்தில் விலங்குகளைப் போல அடைத்து நாடு கடத்தியது. இச்சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் கொதிப்படைய செய்தது. ஆனால் Modi அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் இது அமெரிக்காவின் சட்ட விதிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என அமெரிக்காவின் மனிதாபிமானமற்ற இழி செயலுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தார். பிரதமர் Modi யோ பெயரளவிற்கு கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை. அதேபோல் காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என கூறி ஆபரேஷன் சித்தூர் என்ற பெயரில் அந்நாட்டின் மீது Modi அரசு தாக்குதல் தொடுத்தது. இதனை பயன்படுத்தி உள்நாட்டில் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தையும் இந்து மதவெறியையும் கிளப்பிவிட்ட இந்நிலையில் பாகிஸ்தான் மீது தாக்குதலை நிறுத்துவதாக ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு முன்னர் Trump தனது எக்ஸ் பக்கத்தில் பொருளாதார தடை போடுவேன் என்று மிரட்டினேன், போரை நிறுத்திவிட்டார்கள் என Modi அரசை கேலி செய்து பேசினார். நமது நாட்டில் சொல்லிக் கொள்ளப்படும் இறையாண்மை கேள்விக்குள்ளாக்கும் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து Modi அரசு வாய் திறக்கவில்லை. அதேபோல் Palestine த்தின் காசா மீது இன அழிப்பு போரை தொடுத்து இஸ்ரேல் லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேலின் பட்டினி போரால் பச்சிளம் குழந்தைகள் தினந்தோறும் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் Palestine மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய Modi அரசோ இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் கொண்டுவரப்படும் தீர்மானங்களுக்கு ஆதரவளிக்காமல் America இஸ்ரேலின் இன அழிப்புக்கு துணை புரிந்து வருகிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று இன அழிப்பு போரில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலுக்கு அதானி கும்பல் ட்ரோன்களை ஏற்றுமதி செய்து அனுமதித்து வருவது. ட்ரோன்களை ஏற்றுமதி செய்வதை Modi அரசு அனுமதித்து வருகிறது. இதே போல Iran மீதான America இஸ்ரேலின் அடாவடித்தனமான போரை கண்டிக்காமல் தன்னுடைய அமெரிக்க அடிமை விசுவாசத்தை காட்டியது. இவ்வாறு நமது நாட்டின் வெளியுறவு கொள்கையை America மற்றும் அம்பானி அதானி கார்ப்பரேட்டுகளின் நலனிலிருந்தே பாசிச Modi அரசு தீர்மானித்து வருகிறது.
ஒட்டுமொத்த நாட்டையும் America விற்கு அடகு வைப்பதற்கும் அம்பானி அதானி கும்பலுக்கு படையலிடுவதற்கும் RSS பாஜக கும்பல் வேலை செய்து வருகிறது. பாசிச கும்பலின் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட நாம் மீண்டும் ஒரு சுதந்திர போரை தொடங்க வேண்டியுள்ளது. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சுதந்திர நாடல்ல. தொழிலாளர்களின் உரிமை பறிக்கப்படுகிறது. போராடும் மக்கள், செயற்பாட்டாளர்கள் மீது ஊஃபா போன்ற கருப்பு சட்டங்கள் பாய்ச்சப்படுகிறது. ஊடகங்களின் குரல் வலை நசுக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்களின் வாக்குகள் திருடப்பட்டுள்ளன. இவ்வாறு கொஞ்ச நஞ்ச உரிமைகளும் பறிக்கப்பட்டு நமது நாட்டின் கோடிக்கணக்கான மக்கள் சொல்லொண்ணா துயரங்களை, துன்பங்களை அனுபவிக்கின்றனர். இத்தகைய பாசிச சூழலில் இது ஜனநாயக நாடு என்று நம்பி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டுமா? இத்தகைய பாசிச சூழலில் இது ஜனநாயக நாடு என்று நம்பி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டுமா? இன்று குரல் கொடுக்கவில்லை எனில் என்றுமே குரல் கொடுக்க முடியாதவர்களாவோம். இன்று குரல் கொடுக்க முடியவில்லை எனில் என்றுமே குரல் கொடுக்க முடியாதவர்களாவோம். விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். காடுகளும் மலைகளும் கொள்ளை போவது தடுக்கப்பட வேண்டும். இழந்த உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். நமது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கவும் நமது நாட்டிற்கான தற்சார்பு கொள்கையை உருவாக்கவும் உண்மையான ஜனநாயக குடியரசு உருவாக்க வேண்டியுள்ளது. அதற்காக நாட்டுப்பற்று கொண்ட நாம் வீதியில் இறங்க வேண்டிய தருணம் இது. RSS பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பலுக்கு எதிராக ஓரணியில் ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு விடுதலை போராட்டத்திற்கு தயாராவோம். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டியமைப்போம். வேண்டும் ஜனநாயகம் என முழங்குவோம். வருகிற செப்டம்பர் 5 கப்பலோட்டிய தமிழன் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளி வஉசி பிறந்த நாளில் தமிழ்நாடு புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் நடத்த இருக்கிறோம். நாட்டுப்பற்றுடன் அணிதிரண்டு வாருங்கள் என்று அறைகூவி அழைக்கிறோம். மக்கள் அதிகார கழகம், தமிழ்நாடு புதுச்சேரி. நன்றி தோழர்களே. இது போன்ற விஷயங்களை நீங்களும் இது போல வாசித்து உண்மையில் இந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக நாம் வலுவான கண்டன குரல்களை எழுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் தெருமுனை கூட்டத்திற்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் வந்து கலந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் 5ஆம் தேதி வஉசி அவர்களினுடைய பிறந்த நாளில் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போரை எப்படி வந்து அவர் தீரமிக்க நடத்தினாரோ அதுபோல இந்த ஏகாதிபத்தியம் America விற்கு எதிரான இந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக நாம் வீறு கொண்டு எழுவோம். வாருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.